Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து யோசிச்சுட்டு நின்றுட்டே இருக்காங்க. ஈஸ்வரி வந்து தமிழ் கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணுறாங்க. பார்த்தல கடைசியில் உன்னுடைய வாழ்க்கை இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தல, நான் தான் சொன்னல எப்படினாலும் நீ இந்த வீட்டை விட்டு போயிடுவ, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற மருமகளா நீ இல்லை, இருக்கவும் முடியாதுன்னு நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் மனசொடிஞ்சு ஃபீல் பண்ணிட்டே போகிறாங்க. உடனே கருப்பு வந்து இப்போ நீ என்ன முடிவு எடுக்க போற தமிழ்ன்றாங்க. நான் அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட பேசிட்டு தான் எந்த ஒரு முடிவும் நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு தமிழ் நேராக சேது கிட்ட போறாங்க. சேது வந்து என்னை மன்னிச்சிடு, உன்னுடைய முகத்தை பார்க்க கூட எனக்கு கொடுத்து வைக்கல, நான் அந்த அளவுக்கு வந்து குற்ற உணர்ச்சியில இருக்கேன், என்னை மன்னிச்சிடு தமிழ்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா என்கிட்ட உங்களை விட்டு போகணும், உங்க லைஃப்பை விட்டு ஒட்டுமொத்தமா போகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன முடிவு எடுக்கட்டும், நீங்க சொல்ற முடிவுல தான் இருக்குன்றாங்க. நானே வந்து இப்போ ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கேன், எனக்கு என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே உடனே தமிழ் வந்து உங்க நல்லத்துக்காகவும் இந்த குடும்பத்தோட நல்லத்துக்காகவும் உங்களை விட்டு பிரியறேன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சேதுவால தடுக்கவும் முடியாம பயங்கர வருத்தத்துல ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சேது வந்து தமிழை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.